அவங்க யாரும்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, மாநகரத்தினுடைய மேயர் அவர்களே, மாநகராட்சி ஆணையர் அவர்களே, மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, நம்முடைய மாநகர் மன்ற உறுப்பினர் அவர்களே, வருகை வழக்கறிஞர் வைரமணி அவர்களே, செல்வம் அவர்களே மற்றும் இந்த பயனாளி பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இரண்டு மாதங்களுக்கு முன்பு நம்முடைய முதலமைச்சர் ஒரு முடிவெடுத்தார்கள். நீண்ட காலமாக நகர்ப்புறத்தில் வாழ்கிற மக்கள், தொடர்ந்து இருபது ஆண்டு காலம் பத்தாண்டு காலம் வாழ்கிற மக்களுக்கு அவர்களுக்கு இந்த பட்டா வழங்கப்பட வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அமைச்சரவையிலே முடிவெடுத்து அதற்கென்று உயர் அதிகாரிகளை வைத்து எந்த மாதிரி இடங்களுக்கு உடனடியாக பட்டாக்கள் வழங்கலாம், எந்த இடங்களுக்கு எங்களுடைய தலைமையினுடைய அனுமதியை பெற்று வழங்கலாம் என்றெல்லாம் இன்னும்
புதுசாக வந்திருக்க உதவி ஆட்சியர் பயிற்சி ஐஏஎஸ்.
வாங்க, மேலே வாங்க, தமிழ் தெரியாதுல்ல,
உதவி ஆட்சியர்.
ரைட் ரைட் வாங்க. அப்படி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் முடிவு செய்து நம்முடைய தளபதி அவர்கள் கிராமங்களுக்கு பட்டா வழங்குகிற போது பட்டாக்கள் மட்டும் வழங்கினால் போதாது என்று சொல்லி ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் பேருக்கு வீடு கட்டி தர வேண்டும் என்று சொல்லி பத்து லட்சம் மக்களுக்கு வீடு கட்டி தர வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படிதான் இப்போது திருச்சி மாவட்டத்தில் ஆறாயிரம் வீடுகளுக்கு கட்டப்பட்டு வருகிறது. இன்னும் தேவையான அளவிற்கு மாண்பு முதலமைச்சர் அவர் தருகிறார் என்று சொன்னார்கள். நகர்ப்புறத்தை பொறுத்தளவு ரெண்டு சென்ட்டுக்கு மேலே இருக்குமானால் நகர்ப்புறத்தில் விலைவாசி உயர்கிறது. அஞ்சு லட்சத்துக்கு மேலே கலெக்டருக்கோ விஆர்ஓக்கோ கொடுப்பதற்கு அனுமதி இல்லை. தலைமைக்கு சென்று அவர்கள் ஆய்வு செய்து ரெண்டு லட்சம் ரெண்டு சென்ட்டை இலவசமாக கொடுங்கள், மேலே இருக்கிறதுக்கு பணம் வாங்கி கொடுங்கள் என்று சொன்னால் அதில் மேலே ஒரு சென்ட் ரேட்டு வந்து அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்னு வர்றதுனால அதை எங்களால் ஒன்றும் செய்ய முடியல. ஆனால் தான் ஆனால் இந்த ரெண்டு லட்சம் சென்ட்டுக்குள்ளே அந்த அஞ்சு லட்சத்துக்குள்ளே வர மக்களுக்கு உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நம்முடைய முதலமைச்சர் உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த பஸ் ஸ்டாண்டு திறப்பதற்காக முதலமைச்சர் வருகிற அன்றைக்கு ஐம்பத்தி நாலாயிரம் ஐம்பத்தி ஐயாயிரம் பேருக்கு அன்றைக்கு பட்டா கொடுக்கப்பட்டது. அதிலே வந்தது தான் இதெல்லாம் நான் முதலமைச்சர் கொடுத்தது. நான் மேற்கு தொகுதியை பொறுத்தவரை நேரடியாக நான் கொடுத்துக் கொள்கிறேன் என்று சொன்ன காரணத்தால் தாசில்தார், இந்த அவர் தாசில்தாருக்கு உதவியாக இருக்கிற உதவி தாசில்தார் அவர்கள், ஆர்டிஓ அவர்கள், டிஆர்ஓ அவர்கள் இதில் இதை ரொம்ப மெனக்கிட்டு திருச்சியில் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, அதில் ஏதாவது ஒரு சின்ன தப்புன்னா அவங்க வேலைக்கு உழ வந்துடும், நாளைக்கு வந்து அவங்களால பதில் சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று ஒன்றையும் பார்த்து அது சரியாக இருக்குமானால் அதற்கு கொடுப்போம் என்று சொல்லி அதை கொடுத்திருக்கிறார்கள். எனவே இதெல்லாம் நீண்ட காலமாக காத்திருந்த மக்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் இந்த பட்டாவை வழங்குகிறார். அதுக்கு நாங்கள் அதை பெற்றுத்தருகிற ஒரு ஆளாக நாங்களும் வந்திருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும். எனவே இந்த அரசை பொறுத்தளவு, திருச்சியை பொறுத்தளவு அடிப்படை வசதிகள் அனைத்திலும் நம்முடைய முன்னணி மா மாவட்டமாக, மற்ற மாவட்டங்களை காட்டிலும் முன்னணி மாவட்டமாக இருக்கிறது. அதுவும் இந்த ஒன்பது தொகுதியிலும் செய்ய வேண்டிய அனைத்து பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே வந்திருக்கிற நீங்கள் பட்டா வாங்குவதற்காக வந்திருக்கிற மக்கள், நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நான் அதை சொல்கிறேன். ஆனால் ஓசுங்க பார்க்க வந்தவங்க மட்டும்தான் கை தட்டுறாங்க அந்த பட்டா வாங்குறதுக்கு. நீங்கள் பட்டா வாங்க வந்த பெனிஃபிஷியர்ஸ் யாரும் உங்களுக்கு அந்த சிரிப்பும் வரல, பட்டாவும் வரல. என்ன காரணம்னு தெரியல எங்களுக்கு. ஒருவேளை இவனுங்களுக்கெல்லாம் என்ன வேலை, இதை சொன்னால் கொண்டு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இதுக்கெல்லாம் ரொம்ப மெனக்கெட்டுங்க, நினச்ச உடனே வந்துடாது. எனவே உங்களுடைய பொதுமக்களுடைய ஆதரவு இந்த ஆட்சிக்கு வேண்டும். அதை கேட்டுக்கொள்வதற்காக தான் வந்திருக்கிறோம். எனவே மற்ற இடங்களில் மேற்கு சட்டமன்ற தொகுதியில் பணியாற்றுகிற அதிகாரிகள் கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு பணியாற்றியிருக்கிறார்கள். அதிகாரிகளுக்கு அத்தனை பேருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கிற ஒவ்வொருவரும் நேரடியாக பட்டாவை இப்போது வழங்கி விடைபெறுகிறோம். வணக்கம், நன்றி.
உன் மேல அரசுகளுக்கும் பெருசுகளுக்கும் பொருசுகளுக்கும் பாமரனுக்கும் குமரிகளுக்கும் லவ்ஸ் குக்கு குக்குலி பாபா house. Like a jungle, little back is shivering. I just smoke our enemies are everything. I'm a core in the right bullets everywhere. Make the place like a hell which I never met.
தொட்டு பார் மேல இடி இறங்கும், பயமே கிட்ட வர நடுங்கும், நிழலும் கூட ஓரம் ஒதுங்கும், தனியால் இல்ல. தொட்டு பார் மேல இடி இறங்கும், பயமே கிட்ட வர நடுங்கும், நிழலும் கூட ஓரம் ஒதுங்கும், தனியால் இல்ல. போட்டு சுட்ட போட்டு கிட்டு என்று கொடுத்தா சத்தம் கேட்க கேட்க சில்ற கூட்டம் அலறிடணும். ஸ்கெட்ச போட்டு சம்பவம் நீ இறங்கி புட்டா ரத்தம் சொட்ட சொட்ட சண்டை சீன புரிஞ்சிக்கணும். முயற்சி தடைய உடச்சி தீயாகிடா இருளை எரிச்சி, விடாமுயற்சி பகைய புதைச்சி போராடிடா எதையும் துணிஞ்சி. விடாமுயற்சி தடைய உடச்சி தீயாகிடா இருளை எரிச்சி, விடாமுயற்சி பகைய புதைச்சி போராடிடா எதையும் துணிஞ்சி.
தடை வெல்ல பகை கொல்ல வெறியில் திரியும் மிருகம் இவன். எதிரி சத்தம் வழியும் ரத்தம் உறையும் மட்டும் அடங்காதவன். தனி ஒரு படையென தனக்கொரு வழி என நடப்பவன் எதிரிகள் பிழைத்ததில்லை. ஒரு தலைமுறை தொடர்ந்திடும் தலையென இருப்பினும் தலைகணம் இவனுக்கு துளியும்.
விடாமுயற்சி தடைய உடச்சி தீயாகிடா இருளை எரிச்சி விடாமுயற்சி பகைய புதைச்சி போராடிடுடா எதையும் துணிச்சி. விடாமுயற்சி தடைய உடைச்சி தீயாகிடுடா இருளை எரிச்சி விடாமுயற்சி பகைய புதைச்சி போராடிடுடா எதையும் துணிச்சி. தொட்டு பார் மேல இடி இறங்கும், பயமே கிட்ட வர நடுங்கும், நிழலும் கூட ஓரம் ஒதுங்கும், தனியால் இல்ல. போட்டு சுட்ட போட்டு கிட்டு என்று கொடுத்தா சத்தம் கேட்க கேட்க சில்ற கூட்டம் அலறிடணும். ஸ்கெட்ச போட்டு சம்பவம் நீ இறங்கி புட்டா ரத்தம் சொட்ட சொட்ட சண்டை சீன புரிஞ்சிக்கணும்.